இல்லாத காரணத்தினால் வசனம் டீப்பா ரூட் பண்ணியிருந்தாதான் அந்த வசனம் கிரியை செய்யும். அதை ரூட் பண்ணாம ஏன் காரணம்னா, கற்பாறையின் இடத்துல விதைக்கப்பட்ட ஒரு விதையா இருக்கும். கற்பாறையில விதைக்கப்பட்ட விதையா இருக்கும்போது அது ரூட் இல்லாதனால என்ன ஆகும்னா அது வளர முடியாம செத்துரும். இதே போலதான் அநேக கிறிஸ்தவர்களாகிய நாம் வசனத்தை கேட்கிறவர்களா இருந்து கூட அதை செயல்முறையில கொண்டு வர முடியல. செயல்முறையில கொண்டு வர முடியாததுனாலதான் இந்த மாய்மால வாழ்க்கை. வசனத்தை கேட்டு வருவோம், கேட்டு வந்தா நம்ம ஃப்ரெண்ட் சொல்லுவான், வாடா நம்ம போய் படத்துக்கு போலாம், இல்ல வெளியே போலாம், அங்க போலாம், இங்க போலாம்னு சொன்னோன்னே கேட்ட உடனே என்ன பண்ணுவோம், சரி ஓகே போலாம் அப்படின்னு நாம அந்த உலகத்துக்குள்ள போகும்போது என்ன ஆகுதுன்னா அந்த வசனம் வந்து நமக்குள்ள டீப் ரூட் எடுக்காம போயிடும். டீப் ரூட் எடுக்காம போச்சுன்னா நம்ம விழுந்து விடுவோம். இதை தான் அநேக நேரத்துல நாம் செய்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. இதை நாம் மறந்து விடுகிறோம். இதை நாம் மறக்கிறதுனாலதான் அநேக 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 பாவத்துக்குள்ள நாம் போய் கொண்டிருக்கிறோம். இந்த மாய்மானமான வாழ்க்கைக்குள்ள வாழுவதற்கான ரீசனும் அதுதான் பிரியமானவர்களே. இதை நாம் புரியாம